அழிந்து வரக்கூடிய இந்த கிராமிய கலைகளிலே இது முதன்மையாக இருக்கிறது வந்து வில்லுப்பாட்டு. இந்த வில்லுப்பாட்டு நிகழ்த்துகின்ற போது அந்தந்த காலத்திலே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளெல்லாம் உள்ளே இணைச்சி படித்த காலமெல்லாம் இருக்குது. இந்த கொத்தமங்கலம் சுப்பெல்லாம் வந்து காந்தி மகானுடைய கதையை படிப்பார். காந்தி மகான் கதையை படிக்கும்போது, காந்தி மகான் குண்டு போட்டு இறக்கும்போது அந்த அந்த கதையை சொல்லும்போது எல்லாத்தையும் அழ வச்சிருவார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த அரசியல் சூழ்நிலைகள் எப்படி இருக்குங்கிறத மறைமுகமாக வில்லுப்பாட்டில் சொல்லக்கூடிய மகத்தான கலைஞர்கள் வில்லுப்பாட்டுக்காரங்க. குற்றாலத்தில் நடந்தது தென்காசி புத்தக திருவிழா. அந்த புத்தக திருவிழாவில் பாஞ்சாலி சபதம் நான் கதை படித்தேன். இந்த பாஞ்சாலி சபதம் கதையில் வந்து எப்படி இந்த நாட்டினுடைய பொதுத்துறை கபலீகரம் செய்யப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்பதை இந்த சூதாட்டத்தை வச்சு நான் பேசினேன். எப்படி சூது விளையாடுறாங்க, யார் எப்படி சூது விளையாடலாம், சூது விளையாடுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, யார் இவங்க, இந்த நாட்டு மக்களையெல்லாம் சூது வச்சு விளையாடுறதுக்கு இவங்களுக்கு என்ன இது இருக்குது? நான் அதே இதை தான் இப்போ இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாரத மாதா வந்து இன்றைக்கு கையறு நிலையில் இருக்கிறா. பாஞ்சாலி வந்து பாரத மாதா அப்படி தான் பாரதியார் சொல்லியிருக்கார். அப்படி தான் அந்த பாஞ்சாலி சபதத்தை எழுதியிருக்கார். அதே தான் நான் அங்கே அதை நம்ம புதுசாக நான் ஒன்றும் சொல்லலை, பாரதியார் சொன்னதை தான் நான் சொன்னேன். எப்படி வந்து கையறு நிலையில் இருக்கிறாள் பாரத மாதா அப்படின்னு சொல்லி பொதுத்துறை நிறுவனங்களை பூரா விற்றாச்சு. அது மக்களுடைய பணம், மக்களுக்கான நான் இந்தியாவின் நவீன திருக்கோயில்கள்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொன்னார். அது எப்படி வந்தவங்க, நீ 5 வருஷம் நீ ஆள்றதுக்கு தான் உனக்கு உரிமை இருக்க ஒழிய நீ எப்படி இதை விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஜனங்கள் கேட்குறாங்க. இந்த தாயை வந்து பரிதாப தெருவில் விட்டு இழுத்துட்டு போகிறான் துஷாதனை, அதே மாதிரி தான் எனக்கு பாரதத்தை இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. நான் நிறைய கூட்டம் இல்லை, குறைய கூட்டம் தான் இருந்தது. பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் பேசிட்டு போனாங்க. அப்போவே கூட்டம் இல்லை, எனக்கும் கூட கூட்டம் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அந்த இதை படிக்கும்போது மட்டும் கூட்டம் எக்கச்சக்கமாக வந்தது. எப்படி காந்திமகான் கதையை படிக்கும்போது காந்தி இறக்கும்போது இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மதத்தவர்களும் வந்து எப்படி காந்தியை பார்த்து அஞ்சலி செலுத்தினாங்களோ, காந்தியை இறந்து தன் வீட்டில் ஒரு உறுப்பினர் இருந்த மாதிரி எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுதாங்களோ, அதை நான் வந்து பாட்டாக படித்தேன் அங்கே. அப்போ நிறைய இஸ்லாமிய அமைப்புலேருந்து வந்து எனக்கு ஆடை அணிவிச்சாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ அமைப்பு நிறைய அங்கே அங்கே என்னென்ன அமைப்பு இருக்கோ எல்லா அமைப்புலேருந்தும் இந்து அமைப்புலேருந்தும் நிறைய பேர் எனக்கு ஆடை அணிவிச்சாங்க. ஏன்னா அந்த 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 தருணம் வந்து கொஞ்சம் மிக இறுக்கமான தருணமாக இருந்தது அந்த ஒசூரில். அதே மாதிரி இங்கே சுற்றி வீடுகள் தான் இருக்குது, நிறைய வீடுகள் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. முதல்லலாம் படிக்கும்போது கொஞ்சம் நகைச்சுவையாக அப்படியே போய்கிட்டே இருந்தது. அப்போ இந்த கட்டம் வரும்போது எந்த மாதிரியான நிலையில் இந்த மக்கள் இருக்கிறாங்க, மக்களுக்கான சொத்து எப்படி சுரண்டப்படுகிறது, எப்படி களவாடப்படுகிறது கார்ப்பரேட் கம்பெனிகளால், இது அன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதியார் என்று சொன்ன காலத்தில் என்ன நிலை இருந்ததோ அதே நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அந்நியன் தான் இன்றைக்கி எல்லாத்தையும் கொண்டு போய்கிட்டு இருக்கான். அப்போது பாரதியார் எப்படி அன்றைக்கி பாரத மாதாவை நிறுத்தி பார்த்தாரோ அப்படி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டு நான் அந்த பாட்டை படித்தேன். ஆடை குலைவுற்று நிற்கிறாள் அவள் ஆவென்றழுது துடிக்கிறாள், வெறும் மாடு நிகர்த்த துர்ச்சாதனன் அவள் மைக்குழல் பற்றி இழுக்கிறான். ஆடை குலைவுற்று நிற்கிறாள் அவள் ஆவென்றலறி துடிக்கிறாள், வெறும் மாடு நிகர்த்த துச்சாதனன் அவள் மைக்குழல் பற்றி இழுக்கிறான். இந்த பீடையை நோக்கி நான் வீமேனும் கரை மீறி எழுந்தது விஞ்சினும். இந்த பீடையை நோக்கி நான் வீமனும் கரை மீறி எழுந்தது விஞ்சினும். அந்த அவன் கூறிய வார்த்தைகள் கேட்டீரோ அப்படின்னு சொல்லி அந்த அந்த இது வரும். அந்த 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 இதை படிக்கும்போது நிறைய கூட்டம் அப்படியே கூடி வந்து நின்றுச்சு. அப்போது இன்றைக்கும் அந்த நடப்புயலை வச்சு நம்ம அந்த அந்த புராணத்தையோ இல்லை அந்த கதையோ படிக்கும்போது ஜனங்கள் இன்றைக்கும் அதை விரும்பத்தான் செய்கிறாங்க. அப்போது இதை கவனிப்பாரட்டு போச்சே ஒழிய ஜனங்கள் இதை ஒதுக்கலை. சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயத்தை நாம் சேர்த்து சொல்லும்போது, கலையோடு சேர்த்து சொல்லும்போது இதை மக்கள் விரும்புகிறார்கள். அப்போது அரசு அதை பார்த்து இந்த ஒரு கலையை காப்பாற்றினால் இந்த கலையை இன்னும் முன்னெடுத்து செல்லலாம். இந்த கலையின் மூலமாக இன்னும் எத்தனை திட்டங்கள் இருக்குது, அரசு திட்டங்கள். அந்த திட்டங்களை பூரா எல்லாமே கிராமந்தான் இருக்குது. கிராமத்தில் தான் உங்கள் திட்டங்களை எல்லாம் போய் அமல்படுத்த வேண்டியிருக்கு. எல்லா திட்டங்களையும் நீங்கள் இந்த சாதாரண எளிய கலையின் மூலமாக இந்த கொண்டு போகலாம். அந்த கலையை உயிர்ப்பிக்க வேண்டியது அரசனுடைய வேலை. அது அரசு அது முன்னெடுத்து இந்த கலைக்கு இந்த கலைஞர்களை பாதுகாக்குமானால், இன்றைக்கும் கலைஞர்கள் இருக்காங்க, எங்கே இல்லைன்னு போயிடல. அது அதை அவங்களை பாதுகாத்தால், அந்த கலைஞர்களை பாதுகாத்தால் மீண்டும் இந்த கலை உயிர்ப்பித்து எழும். நல்ல திட்டங்களையும் நல்ல விஷயங்களையும் ஜனங்கள்கிட்ட கொண்டு போகலாம். அது அரசு தான் செய்யணும். முன்னாடி இந்த கலைஞர்களுக்கெல்லாம் கலைமாமணியெல்லாம் கொடுத்தாங்க. இந்த பிச்சைக்குட்டி கலைமாமணி, சிவகுணம் தங்கையா கலைமாமணி, இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கக்கூடிய நிறைய பெண்கள்லாம் நிறைய பேர் கலைமாமணி பட்டங்கள்லாம் வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் கலைமாமணி இருக்காங்க. இப்போ சமீப காலமாக அதெல்லாம் நின்று போச்சு. ஏன்னா இந்த இன்னும் பிற கலைஞர்கள்லாம் இருக்காங்க. இந்த கரகாட்ட கலை இதெல்லாம் இந்த கிராமிய கலைகளில் வர்றதுனால அவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அதனால் இப்போ இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தேக்கம் அடைஞ்சு போச்சு. இது கொஞ்சம் முன்மாதிரி எடுத்து இந்த கலைகளை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் தனியாக அவங்களுக்கு கலைமாமணி பட்டம் கொடுத்து செஞ்சு அவங்களை ஊக்குவித்தால் இது இன்னும் சிறப்பாக இந்த கலை இருக்கும் என்பது பொதுவான மக்களுடைய கருத்து. அதை தான் சொல்ல முடியும்.